வயிற்றுக்கு சோத்தை தானே தின்றானுங்க என் கூட இருக்கும்போது. உனக்கு அது எப்படி உனக்கு கூட எனக்கே ஒன்றும் புரியல. உன்னை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வைக்கிற அளவுக்கு நீ என்ன பால் புட்டியா குடிச்சுன்னு இருக்கிற? உன்னை சாக்லேட் காட்டி கூட்டிட்டு போகிறதுக்கு உனக்கு என்கிட்ட இருக்கணும், என்கிட்ட தின்னு என்கிட்ட பணம் தீர்ந்த உடனே உங்கள் அம்மா வீட்டுக்கு ஓடணும். அங்கே வந்து இதெல்லாம் காட்டி சொல்லி ஒரு பீரியட் வரைக்கும் வச்சிருப்பாங்க ப்ரோ. அதுக்கப்புறம் நீ அப்படி போயிட்டு வந்தா இப்படி போயிட்டு வந்தா கல்யாணம் பண்ணணும் அப்படி இப்படின்னோடனே அங்கே இருக்கிறதெல்லாம் தின்னு தீர்த்துட்டு இங்கே பிடிக்காத இங்கே வர்றது, இங்கேயும் அங்கேயும் மாற்றி மாற்றி செலவு பண்ண தான் வச்சோம்.
ரெக்கார்டு வச்சிருக்கீங்களா அவங்க பேசினது?
ஆ வச்சுருக்கேன் ப்ரோ. அவங்க என்னை மிரட்டுறது, வீடு விட்டு வீடு நீ எப்படியா இருந்தாலும் மாறி ஆகணுன்றது, எனக்கு காசு கொடுன்றது, என் கேட்டால் என் பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு போய்ட்டா என்கிட்ட எதுவுமே இல்லை இப்போ அப்படின்னு சொன்னால் எனக்கு இந்த மாதிரி வந்து ஜீவனாம்சம் கொடுன்னு கேட்குறது, என் வாழ்க்கையே போயிடுச்சுன்றது, இவங்களால தான் என் வாழ்க்கையே போயிடுச்சு. நான் அந்த ரெக்கார்ட்லாம் என்கிட்ட இருக்குது ப்ரோ. நீங்கள் பேசுங்களேன், நான் லாயர் வச்சு பேசுகிறப்போ அவங்களே நடுவில் பேசுங்க.
இருமா.
தேடி வந்தேன்னு வச்சுக்கோ, பிஞ்சிரும்.
ஏய்
வீட்டான வந்தேனா அந்த வீடு எனக்கு தெரியாது நினைச்சிட்டு இருக்கியா நீ? பயந்து கீந்து ஓடினாலும் வச்சுக்கோ, அப்புறம் நான் அந்த வீடையே நான் காலி பண்ண வச்சிருவேன். அந்த காசை.
ஆ உனக்கு பணம் வேணுமா?
ஆமா, எனக்கு காசு வேணும் எனக்கு.
மாசம் மாசம் எதனா கொடுக்க சொல்லு சம்பாதிச்சு, என் வாழ்க்கை போச்சு இல்லை அப்படின்னு திடீர்
அது மாசம் மாசம் கொடுக்கணுமா? சரி சரி.
ஆமாண்ணா.
திடீர்னு மைண்ட்.